அந்த அமீரும் ஆண்ட்ரியாவும் படம் நடிச்சாங்க வட சென்னை.
ஆமா, ஆமா.
வட சென்னையில அமீருக்கும் ஆண்ட்ரியா சம்பந்தப்பட்ட வீடியோ என்கிட்ட இருக்குன்னு பேசினா என்கிட்ட
ஜெகதீச பாண்டியன்.
ஜெகதீச பாண்டியன்.
ஐய! ஆ. இந்த வேலையை தான் பாக்குறீங்களா?
எங்க போனாலும் கூட்டி கொடுக்கறதும் காட்டி கொடுக்கறதும் தான் இவனுக்கு வேலை.
வீடியோ ரெக்கார்ட் பண்றது, ஆடியோ ரெக்கார்ட் பண்றது.
இதுதான் வேலை. இது வந்து மூத்த பத்திரிகையாளர் ஐயா ஏகலைவனையாக்கும் நடந்திருக்கு. இதே வேல்முருகனை ஜெகதீச பாண்டியன் எப்படி பேசினாரு எனக்கு தெரியும்.
வேல்முருகன் அண்ணனையே.
ஆமா, பேசின மனுஷன் தான்.
ரைட்டு.
அவன் ஜாதியா தான் நிப்பான், ஜாதியை தாண்டி நிக்க மாட்டான் அவன்.
ஓ!
அவனுக்கெல்லாம் தமிழ் தேசியம் ஒரு மயிரம் தெரியாதுன்னு பேசினாரு இவர். இல்லைன்னு மறுத்து பேச சொல்லுங்க. நான் பள்ளிவாசலுக்கு வந்து நான் குரான் எடுத்து நான் சத்தியம் பண்றேன்.
வேல்முருகன் அண்ணனை இப்படியே திட்டினாரு.
இப்படியே திட்டினாரு.
ம்.
ஆமாவே இல்லையான்னு பேச சொல்லுங்க.
ம், ம். ஆனா நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன். இவர் வந்து தன்னுடைய ஜாதியை சொல்லி கையில பூச்சி மருந்தோட சீட்டு கேட்டதா கேள்விப்பட்டேனே, உண்மையா?
ஆமா, அங்க திமுக காரங்கிட்ட பணம் வாங்கியாச்சு. நான் தாங்க நிக்க போறேன், வேற யாரும் வேட்பாளர் கிடையாதுங்க, நீங்க உங்க இஷ்டத்துக்கு விளையாடுங்க, எனக்கு மட்டும் சைட்ல கவனிச்சிருங்கன்னு சொல்லி பேசிட்டு தான் இங்க வந்து சீட்டை வாங்கினது. இன்னைக்கு ஜெகதீச பாண்டியன் நான் எதுவுமே பண்ணல எதுவுமே பண்ணலன்றாருல. இன்னைக்கு ஜெகதீச பாண்டியன் எவ்வளவு வஞ்சகத்தன்மையா பேசுறாரு, எவ்வளவு விஷமத்தனமா பேசுறாரு. பேசும்போது தானே தெரியுது, டேய் இவ்வளவு வஞ்சத்தை மனசுல வச்சுட்டு தான் கூட இருந்திருக்கியா.
கரெக்ட்.
இந்த ஜெகதீச பாண்டியன் வந்து அண்ணனோட இருந்திருந்தால் அண்ணனுடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படும்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
இப்ப அவரு இன்னொரு குற்றச்சாட்டையும் சொன்னாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம். ம்.
அண்ணனுடைய நெருங்கிய ஓட்டுநராக இருந்த அன்பு அப்படிங்கிற ஒரு பையன் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலின் போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலோ எதுன்னு சரியா ஞாபகம் இல்லை, அதுல வேற ஒரு கட்சிக்கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு வந்தது அந்த பையன் தான் அப்படிங்கிறாரு.
ம். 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 ஏங்க, நான் என்ன கேட்கிறேன், உண்மையிலேயே ஜெகதீச பாண்டியனுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்காங்க.
ஏன்னா
ஒரு அன்பண்ண எப்படின்றது கட்சியில ஆரம்பத்துல இருந்து ப பயணிக்கிற எல்லாருக்கும் தெரியும்.
ம் அன்பு அண்ணன் அந்த ஓட்டுநர்.
ஆமா, அவர் எப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து உண்மை ஒரு சீமானண்ணனுக்கு உண்மையிலேயே ஒரு நிழலா இருந்தவர், ஒரு நம்பிக்கையா இருந்தவர்.
ம் ஆமா,
அவருடைய இழப்புன்றது இன்னைக்கு ஒரு பேட்டியில் அண்ணன் சொல்லுவாரு, உங்களுக்கு யாருடைய இழப்பு வந்து உங்களுக்கு பெரிதா பாதிச்சுச்சுன்னா என்னுடைய
ஆ என்னுடைய ஓட்டுநர் அன்பு அண்ணன் வந்து கதறி அழுதாரு.
ஓட்டுநர் அன்போடைய இழப்பு எனக்கு பெருசு. ஆமா ஆமா, எனக்கு பெருசா பாதிச்சுன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா இறந்தவர் மேல ஒரு அவதூறை போட்டு அவர் தான் போய் பணம் வாங்கிட்டு வந்தாருன்னு சொல்றிய, வெக்கமா இல்ல? உன்னெல்லாம் உன் பொண்டாட்டி பிள்ளைங்க எப்படி மதிக்கும்?
அப்ப அதுவும் உண்மை இல்ல.
ஏங்க, கட்சியில இருக்க அத்தனை பேரும் தெரியுங்க அது உண்மை இல்லைன்னு.
அப்புறம் எப்படி நான் கொஞ்சம் கூட வாய் கூசாம பேசுறாரு?
சரி, நான் என்ன கேட்கிறேன் நான் என்ன கேட்கிறேன் நீ நீ சொல்ற அன்பண்ண பணம் வாங்கிட்டு வந்தாருன்னு, நீ நீ அதுக்கப்புறம் நீ இருந்தல்ல, ஏன் நீ அப்ப பேசல?
ஆ இது சரியான கேள்வி. ம்
வாங்கிட்டு வந்து உண்மையா இருந்தா நீ ஏன் அப்ப பேசல?
ம்
இப்ப பேச வேண்டிய காரணம் என்ன? இப்ப நீ யார்கிட்ட பணம் வாங்கிட்டு பேசுற?
ம் ம் சவுக்கு சங்கர் கிட்டயா?
சவுக்கு சங்கர பிச்சைக்காரன், அவனே ஊர்ல பிச்சை எடுத்து தின்னுட்டு இருக்கான், அவன்கிட்ட இந்த பிச்சைக்காரன் போய் பிச்சை எடுக்க போறானா?
ம் ம் ம். நீங்க சொல்ற மாதிரி இப்ப அ அண்ணன் சீமான் மீது, நாம் தமிழர் கட்சி மீது இவ்ளோ குற்றச்சாட்டுகள அடுக்குறாரு. இவ்வளவும் தெரிஞ்சுகிட்டு நீ ஏன் இத்தன ஆண்டுகளா இந்த கட்சியில இருந்த? முன்னாடியே இது சரியில்ல அப்படின்னு சொல்லிட்டு வெளிய போயிருக்கலாமே!
அந்த கேள்வி வருதுல்ல. இப்ப கூடுதலா இன்னொரு விஷயத்த நீங்க பார்க்கணும். ஜெகதீச பாண்டியன் ஜெகதீச பாண்டியன் பேசுற அளவுக்கு கட்சியை விட்டு வெளியே போன யாரும் பேசல.
ம்.
வெற்றி பேசினாரு, கடந்து போயிட்டாங்க.
ஆமா.
புகழ் வந்து பேசல, பதிவு போடுறாரு. சரி, உன்னால முடிஞ்ச எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு போ. ஜெகதீச பாண்டியன் பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, ஜெகதீச பாண்டியன் சீமானண்ணனை வைத்து சீமானனுடைய அந்த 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 சீமானனுடைய அந்த புகழ் வெளிச்சத்தை வச்சுக்கிட்டு சினிமா துறையில அதற்கான லாபத்தை ஈட்டிக்கிட்டார்.
சரி. ஆ.
போயிட்டு டேரக்டர்ஸ் கிட்ட நான் சீமானண்ணன் நண்பரு. இப்ப சீமானண்ணன் கூட சீமானண்ணன் பாக்குறவங்க எல்லாம் இந்த ரெண்டு ஃப்ரேம்ல இருக்க ரெண்டு பேரை பார்ப்பாங்கல்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
பார்க்கும்போது என்ன ஆகும், போ போற டேரக்டர்ஸ் கிட்ட எல்லாம் பேசி அவங்களுக்கான வாய்ப்புகளை இந்த ஒரு இதை வச்சு வாய்ப்புகளை பெறுறது, இந்த மாதிரியான விடயங்களை வச்சு பொழைச்சிட்டாங்க. அண்ணனை வச்சு பொழைச்சிட்டாங்க. இதான் உண்மை. இதை மறுத்து பேச சொல்லுங்க.
ம், ம். ம். அப்ப அண்ணன் கூட நின்னு அந்த புகழ் வெளிச்சத்த பயன்படுத்தி எல்லா இடத்திலயும் பணம் வாங்கியிருக்கிறாங்க.
இன் ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு ஜெகதீச பாண்டியன் அது பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம அப்படி இருந்து புகழ் வாங்கிட்டோம்.
வாய்ப்பு தேடி இருக்கிறாங்க.
இப்ப சீமானை திட்டினா நம்மளை ப்ரொமோட் பண்ணுவாங்க.
ஓ! புரியுது, புரியுது. அன்னைக்கு பக்கத்துல நின்னு புகழ் வாங்குன, இன்னைக்கு திட்டி புகழ் வாங்குற.
ரெண்டுமே ஆமா, ரெண்டுமே ஒரே விஷயம் தான், தற்புகழ்ச்சிக்காக தான்.
ம். ம், ம்.
தன்னை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், நம்ம போனா தெரியணும். ஜெகதீச பாண்டியன் நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இல்லைங்க. ஜெகதீச பாண்டியன் யாருங்க
யாருக்குமே தெரியாது.
உங்களுக்கு தெரியுமா?
வாய்ப்பே இல்லண்ணே.
சொந்த ஊர்லயே யாருன்னு தெரியாது. இவர் சொல்றாரு, நாங்க வந்து எங்க அப்பா அது பண்ண, அவங்க அப்பா பண்ணிருப்பாரு, நீ என்ன பண்ண?
ம், ம், ம். இப்ப ஒரு மனுஷன் மேல வெறுப்பு வந்துருச்சு அப்படின்னா, எந்த லெவலுக்கும் இறங்கி போயி அவர இழிவுபடுத்தி பேசுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா இவரு சவுக்கு சங்கர் கூட பேசும்போது, அண்ணன் சீமான் அவருடைய தனிப்பட்ட குணங்கள், அவருடைய குடும்பம், அவருடைய அம்மா வரைக்கும் அவ்ளோ இழிவா பேசுறாரு.
ம் ம் ம்
இப்ப சமீபத்துல தம்பி அஜித்குமார் வந்து காவல்துறையால அடிச்சு கொல்லப்பட்டாரு.
ம் ம் ம்
அண்ணன் சீமானும், அம்மாவும் போயி அந்த நிவாரண நிதிய குடுத்துட்டு வந்து பேசுனாங்க.
அம்மாவும் போயிட்டு ஆமா.
அப்ப அம்மா சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு வந்து ரெண்டு பசங்க. ஒண்ணு சீமான், இன்னொன்னு வந்து தேசிய தலைவர் அப்படின்னு சொன்னதுக்கு, இந்த அம்மா எப்படி நடிக்குது பாரேன்.
ம் ம் ம்
அன்னைக்கு நான் வந்து சீமான அனுப்பி விட்டபோது, இவரு தான் அனுப்பி விட்டாராம்.
ம்
ஓகே அது உண்மதான் அண்ணனே சொல்லியிருக்கிறாரு.
ம் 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 ம்
அனுப்பி விட்டபோது இவங்க தான் திட்டுனாங்க.
அனுப்பிவிட்ட போதுன்னா இவர் பேசியெல்லாம் அனுப்பலைங்க. ஏங்க அவர் சொல்ற மாதிரி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க?
<laughs> சொல்றேன்.
இவர் பேசியெல்லாம் அனுப்பல. அந்த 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 ஆமா.
அண்ணே, அந்த கதைய கேட்டீங்கன்னா இன்னும் சிரிப்பா இருக்கும். நம்ம அதுக்கு வரலாம். அத அ அடுத்த கேள்வியா வச்சுக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, அவங்க அம்மா எவ்வளவு நடிக்குது பாரேன். இந்த குடும்பமே நடிப்பு குடும்பம் அப்படின்னு அண்ணனோட குடும்பத்தையும் சேர்த்து வச்சு திட்டுறாரு. உனக்கு என்ன தகுதி இருக்கு?
இப்ப என்னன்னா, அவருக்கு தெரியும் சீமான் அண்ணன் வந்து இப்போ இவர் குடும்பத்தை இழுத்து வச்சு பேசிட்டாரு, அவர் குடும்பத்தை இழுத்து வச்சு பேசுறதுக்கு அண்ணன் அனுமதிக்க மாட்டாருன்னு அவருக்கு தெரியும். அந்த தைரியத்துல தான் பல நாய்கள் இந்த மாதிரி சுத்துது.
ஆமா. இப்ப நாம பேசுறதே அண்ணன் கண்ணுக்கு போச்சுன்னா, நம்ம ரெண்டு பேரும் திட்டு வாங்குவோம். சரி பரவால்ல.
சரி பரவாயில்ல, ஏன்னா இந்த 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 நாயெல்லாம் அடிக்காம விட்டா அதுக்கு அண்ணன் கிட்ட ஒரு அடி கூட வாங்கிட்டு போயிடலாம்.
கரெக்ட். ஆமா.
இந்த நாயை அடிக்காம விட்டா தப்பு, அது வந்து வரலாற்று பிழையா மாறிடும், உண்மையா மாறிடும்.
சரி. அவன் சொன்னதெல்லாம் உண்மையா மாறிடும். இப்ப இவனோட வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறிக்கிட்டு இருக்குல்ல.
இப்ப என்னன்னா, நான் என்ன கேக்குறேன், சீமான் அண்ணன் தாய் கிட்ட இருந்து ஒரு வாய் சோறை நீ சாப்பிட்டுருப்பல்ல.
ம்.
உப்பு சாதாரணமா சொல்லுவாங்க, இந்த உப்பு தின்ன வீட்டுக்கு ரெண்டகம் செய்யக்கூடாதுன்னு. நீ உப்பு தின்ன வீட்டுக்கு ரெண்டகம் செய்ய உன் பொண்டாட்டி புள்ள உன்னை மதிக்குமா?
<laughs>
உன் உறவினர்கள் உன்னை மதிப்பாங்களா?
சரியான கேள்வி. ம்.
சரிங்களா? என்னன்னா, டேய் இவன் சொந்த கட்சிக்கே உண்மையா இல்ல, ஏ அந்த சீமானனுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தாடா அங்கேயே துரோகம் செஞ்சுட்டு இங்க வந்திருக்கானு கேட்க மாட்டாங்க. உன் முன்னாடி கேட்கலாம், பின்னாடி பேச மாட்டாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா பேசுவாங்க.
இன்னைக்கே தமிழக வாழ்வுரிமை கட்சியில பல பேர் கதறிட்டு இருக்கான்,
போன இடத்துலயும் சும்மா இல்ல. ஏன் அங்க போய் என்ன பண்ணாரு?
பல பேர் கதறிட்டு இருக்கான்.
அங்க போய் என்ன பண்ணாரு?
இப்ப இன்னும் இல்ல, இன்னும் ஒரு பத்து இருபது நாள் காத்திருங்க, போனவெல்லாம் திரும்பி வரப்போறான்.
ஓ! இவரு கூட போனவங்க எல்லாம் திரும்பி வரப்போறாங்க.
ஆமா, போனவெல்லாம் மறுபடியும் திரும்பி வந்துட்டு இதே ஜெகதீச பாண்டியனை பத்தி என்ன பேசுறானுன்னு பாரு.
ரைட். ம், ம். அப்ப போற இடத்துலயும் சும்மா இருக்கிறது இல்ல.
என்னன்னா, அங்க போயும் நான் தான் வேல்முருகனுக்கு, நாங்க சொல்லிதான் வேல்முருகன் வந்து கொடியில புளிய வச்சிருக்காரு.
அண்ணே, இப்ப சமீபத்துல அண்ணன் வேல்முருகன் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு.
ம் ம்
அதுல வந்து பாத்தீங்கன்னா, நடுவுல வேல்முருகன். இந்த பக்கம் நீங்க எப்படி அண்ணன் சீமானுக்கு நடந்துச்சோ, அதே அங்க நடக்குது.
ம்
இந்த பக்கம் ஜெகதீச பாண்டியன், இந்த பக்கம் வெற்றி குமரன் இருக்கிறாரு.
ம்
எங்க இன்னும் அந்த மருத்துவர் இளவஞ்சி வரலையா? அப்படின்னு அவரு கேக்குறாரு. நான் என்ன நினைச்சேன்னா, ரைட் இப்ப அங்க போய் நீ ஆரம்பிச்சிட்டியா உன் வேலைய அப்படின்னு நான் வந்து மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டேன்.
இல்ல என்னன்னா, இவங்களுக்கு இந்த இந்த போட்டோ அரசியலை தாண்டி கட்டமைப்பு அரசியல் பத்தி ஒரு டேஷும் தெரியாது.
ஏன்னா இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருந்த முன்னாள் நிர்வாகிகள், மூத்த உறுப்பினர்கள் எல்லாம் இவங்கள முன்னணியில விட்டுட்டு என்ன பண்றாங்க?
ம் ம் இல்ல என்னன்னா, அங்க இருந்த மூத்த நிர்வாகிகள் பல பேர் நாம் தமிழ் கட்சியில இணைஞ்சாங்க. நீங்களும் பார்த்திருப்பீங்க, பல பேர் வந்து இணைஞ்சாங்க.
ஆ, ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு ரெண்டு பேர் பேச ஆரம்பிச்சாங்க, எதுக்காக அங்கிருந்து வந்தோம்னா அண்ணன் சீமான் உடனடியாக அதை தடுத்துட்டாரு. நீங்க பேசாதீங்க, அவங்க வந்து ஈனத்தனமா நடந்துகிட்டா அதே போல ஈனத்தனமான நம்ம நம்ம நடக்கக்கூடாது.
ம். ம்.
அவங்க ஈனத்தனமா தான் நடந்துப்பாங்க, அவங்களுக்கு அதுதான் புரிதல், நமக்கு அது கிடையாது அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டு அதோட நின்று போச்சு. இப்ப இப்ப உதாரணத்துக்கு கிருஷ்ணகிரியில இருந்து வேலூர் மாவட்டம் வரைக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருந்து பல பேர் இப்ப நாம் தமிழ் கட்சியில இணைய போறாங்க. விரைவில் அந்த நிகழ்ச்சி இருக்கு.
அப்படியா?
ஆமா, அது ஜெயசபடியின் சவாலாவே கொடுத்து விடுற, முடிஞ்சா தடுத்துப்பார்,
ம். ஓ! போன இடத்துலயும் உன் வேலைய காட்டிட்ட.
முடிஞ்சா தடுத்துப்பார். நீ ராணிப்பேட்டையில இருந்து ரெண்டு பேரை கூப்பிட்டு வச்சு பேசுற, எங்க வேலூர்ல பேசுறாங்க, ரெண்டு பேரை கூப்பிட்டு வச்சு என்னை பத்தி கழுவி குடிக்கிறான், சீமான் என்னை பத்தி கழுவி குடிக்கிறான்.
ம். ம். ம், ம்.
குடிச்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்க போய் கேட்டுட்டு ஊன்னு ஊ கட்டிட்டு வந்து என்கிட்ட சொல்லிட்டாங்க.
<laughs> ம்.
உணர்வா கட்சியில இருக்கிறவன் எவனும் போக மாட்டான். ஜெகதீச பாண்டியன் ஜெகதீச பாண்டியனை பார்த்து எவனும் இங்க கட்சிக்கு வரல.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஜெகதீச பாண்டியன் மாதிரி பிழைப்புக்காகவும், விளம்பர வெளிச்சத்திற்காகவும் வந்தவங்க மட்டும் தான் வெளிய போயி இப்படியெல்லாம் பேசுவாங்க.
போவான். இங்க வந்து ஜெகதீச பாண்டியனையோ வெற்றியோ புகழையோ பார்த்து எவனும் கட்சிக்கு வரல.
ம்.
சீமானனையும் சீமானன் முன்வைத்த கொள்கையும் பார்த்து தான் கட்சிக்கு வந்திருக்கு.
கண்டிப்பா.
நீங்கெல்லாம் அதுக்கு முன்னாடி ஒரு கிடையாது தான் நம்ம சொல்ல வரோம்.
ம், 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 ம்.
சரிங்களா? இவ்வளவு நேரம் பேசுறதுக்கான காரணமே நீங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது.
ம்.
நீ யாரு முதல்ல? நாம் தமிழர் கட்சி இப்ப மறுபடியும் மறுபடியும் அந்த கேள்விக்குள்ளதான் நம்ம வரோம். ஏன்னா இதை தாண்டி ஒரு விஷயமே கிடையாது. இன்னைக்கு
அதானே நாம் தமிழர் கட்சியில இல்லன்னா நீ நத்திங். நீ யாருமே கிடையாது.
நீ அவ்வளவுதான். இப்ப கல்யாண சுந்தரத்துக்கு நாம் தமிழர் கட்சி இல்லைன்னா அடையாளம் இல்லை. ராஜீவ்காந்திக்கு நாம் தமிழர் கட்சி இல்லைன்னா திமுக வார்டு உறுப்பினரா கூட ஆயிருக்க முடியாது.
வாய்ப்பே கிடையாது.
சரிங்களா? இதே தமிழர் வாழ்வுரிமை கட்சியில ஜெகதீச பாண்டியன் சேலத்துல இருந்து போய் சேர்ந்திருந்தா சேலத்துல ஏதோ ஒரு பகுதிக்கு ஒரு அந்த பெத்தநாயக பாளையமா அது, அந்த பெத்தநாயக பாளையத்துல ஏதோ ஒரு ஊராட்சி பொறுப்பாளராக போட்டிருப்பாங்க.
ஆமா.
அங்க வாழ்வுரிமை கட்சி இல்லைன்னா இருந்திருந்தா அது கூட கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம், ம்.
நீ நாம் தமிழர் கட்சியில இருந்துட்டு சீமானன் மீது விடுகின்ற புகழ் வெளிச்சத்துல கடனை வாங்கி பொழைச்சிக்கிட்டு இன்னைக்கு போயிட்டு சீமானனை பேசுறேன்னா நீ எல்லாம் மனுஷனா முதல்ல சோறுதான் தின்றியான்னு கேட்க தோணுது இல்ல?
என் அண்ணா அவரு என்ன சாப்பிடுறாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா கட்சியில இருந்த வரைக்கும், கட்சியோட பல உள் விவகாரங்கள மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் கிட்ட சொன்னதா, அதாவது வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா, உளவு பார்த்தாரு, கட்சிய காட்டிக் குடுத்தாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ம் கட்டாயம் பார்த்தாரு. நாம் தமிழர் கட்சியில மட்டும் பார்க்கல, சினிமா துறையிலையும் பார்த்திருக்காரு.
ஓ! அங்கேயும்.
ஆமா,
இந்த ஆள் எங்கேயுமே நேர்மையா இருந்தது இல்லையா?
சினிமா துறையில இதுக்கு வந்து வாழ்நாள் சாட்சிகளா எங்க ராணிப்பேட்டையில இருக்கிற பத்து உறுப்பினர்கள் தயாரா இருக்காங்க. அதை சொல்றேன்.
ஓ! ஓ!
என்னன்னா, தம்பி சரீஃப் உங்களுக்கு தெரியும், ராணிப்பேட்டையில வந்து அதிமுக போயிட்டு மறுபடியும் நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்காங்க.
ஆ, ஆமாண்ணே. ஆமா.
அந்த தம்பியோட திருமணத்துக்கு ஜெகதீச பாண்டியன் வந்திருந்தாரு.
ம்.
ராணிப்பேட்டையில அரை இருந்து அறையில பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு இருக்க காலகட்டம் எதுன்னா, அமீர் முதல் முதல்ல நாம் தமிழர் கட்சி எதிர்த்து பேசுறாரு, சீமானனை எதிர்த்து பேசுறாரு.
ம், ம்.
அந்த நேரம் வந்து இந்த தாய் மதத்துக்கு திரும்புங்கன்னு அண்ணன் சொன்னதை வந்து அதை வேற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, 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 ஆமா.
அப்போ வந்து நான் என்ன கேட்கிறேன், நான் தான் அதை ஆரம்பிக்கிறேன். நல்ல வேளை இன்னைக்கு நானும் உயிரோட இருக்கேன், நான் தான் அதை ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிக்கும் போது அண்ணன் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காருன்னா ஏதாவது பண்ணணும்னே, ஏதாவது பேசி விடுவோம்னே, நானே கூட பேசி விடுறேண்ணே அப்படின்னு அமீருக்கு இந்த மாதிரி கவுண்டர் கொடுத்து விடுவோம்னே.
அமீருக்காக. ம்.
டேய் அது அது அவனை கொடுக்கணும்டா, அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்குடா என்கிட்ட அப்படின்னாரு.
ம்.
அப்ப நான் மட்டும் இல்ல, பத்து பேர் அறையில உட்காந்துட்டு இருக்கோம்.
சரி, சரி.
அந்த அமீரும் ஆண்ட்ரியாவும் படம் நடிச்சாங்களா வட சென்னை, வட சென்னையில அமீருக்கும் ஆண்ட்ரியா சம்பந்தப்பட்ட வீடியோ என்கிட்ட இருக்குன்னு பேசினா என்கிட்ட
ஆமா, ஆமா. ஜெகதீச பாண்டியன்.
ஜெகதீச பாண்டியன்.
ஐய! ஆ. இந்த வேலையத்தான் பாக்குறீங்களா?
எங்க போனாலும் கூட்டி கொடுக்கறதும் காட்டி கொடுக்கறதும் தான் இவனுக்கு வேலை,
வீடியோ ரெக்கார்ட் பண்றது, ஆடியோ ரெக்கார்ட் பண்றது.
இதுதான் வேலை. இது வந்து மூத்த பத்திரிகையாளர் ஐயா ஏகலைவனையாக்கும் நடந்திருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏகலைவனையா வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் சில விஷயங்கள் இவங்கிட்ட பேசுனதை ரெக்கார்ட் பண்ணி முக்தான்ற ஒரு மோடு முட்டிக்கிட்ட எடுத்து போய் கொடுத்தது இந்த நாய் தான்.
கரெக்ட், கரெக்ட். உண்ம, உண்ம.
இவன் தான் கொடுத்தான்.
கட்சியில இருந்த வரைக்கும்னு நான் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். ஒரு நாள் வந்து நம்முடைய கட்சியோட ஐடி விங்கை சேர்ந்த ஒரு பையன்.
வெளியில ஒரு இடத்துல, அ எந்த இடம் அப்படின்னா, ராஜீவ்காந்தி இருக்கிறாருல்ல, அவருடைய அலுவலகம் இருக்கிற இடம்.
ம், ம், ம். ம்.
அந்த இடத்தோட மேல வந்து இவர் இருக்கிறாரு.
ம்.
திடீர்னு க திமுக கட்சி கொடி கட்டின ஒரு கார் வந்திருக்கு.
ம்.
காருக்குள்ள இருந்து ஜெகதீச பாண்டியன் இறங்கி வர்றாரு.
ம்.
இவரு அன்னைக்கு கட்சியில இருக்கிறாரு.
ம், ம்.
கட்சியில இருந்துகிட்டு நீ எப்படி திமுக கொடி கட்டின கார்ல ராஜீவ்காந்தியோட அலுவலகத்துக்கு வந்த? வந்து என்ன தகவலை போட்டு கொடுத்துட்டு போன?
ம்.
அப்ப இந்த காட்டி கொடுக்கறது, நீங்க சொன்ன மாதிரி கூட்டி கொடுக்கறது, இந்த வேலையைத்தான் நீ கட்சிக்குள்ள இருந்து பாத்துக்கிட்டு இருந்த.
இது இதுதான் அவனுக்கு வேலை, இதுதான் அவனுக்கு வேலை. நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு ஜெகதீச பாண்டியனை நம்பி போன ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களே இப்ப புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம்.
அங்க அங்க வந்து கூட ரூமுக்குள்ள யாரையும் விடாம வேல்முருகன் பேசணும்னா என்கிட்ட பேசிட்டு தான் அங்க பேசணும்.
நீ நேத்து தான் ராசா கட்சிக்கே போன. அங்க இருந்த மூத்த உறுப்பினர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அவங்க நிலைமை நினைச்சாதான் பரிதாபமா இருக்கு.
அங்க போயும் குட்டி கலகம் பண்ண வேண்டியது. ஆ.
எழுதி வச்சுக்கங்க, இருபத்தாறு தேர்தலுக்குள்ள தமிழக வாழ்வுரிமை கட்சி நடுத்தருக்கு வரலன்னு என்ன கேளுங்க,
கொண்டு வந்துருவாங்க.
கொண்டு வந்துருவாங்க இவங்க.
ம்.
இவங்க நமக்கும் நம்ம வந்து உங்ககிட்ட சொன்னது கொஞ்சம் ஜெகதீச பாண்டியனுக்கும் எனக்கும் வந்து அது அந்த எப்படி சொல்லுவோம், ஒரு நம்பிடுவோம்ல நம்பிடுவோம்ல நம்பிட்ட பிறகு அந்த பேச்சுவார்த்தையில இதே வேல்முருகனை ஜெகதீச பாண்டியன் எப்படி பேசுனாரு எனக்கு தெரியும்.
ஆமா, ஆமா, ஆமா. வேல்முருகன் அண்ணனையே.
ஆமா, பேசின மனுஷன் தான்.
ரைட்டு.
அவன் ஜாதியா தான் நிப்பான், ஜாதியை தாண்டி நிக்க மாட்டான் அவன்.
ஓ!
அவனுக்கெல்லாம் தமிழ் தேசியம் ஒரு மயிரம் தெரியாதுன்னு பேசினாரு இவர். இல்லைன்னு மறுத்து பேச சொல்லுங்க. நான் பள்ளிவாசலுக்கு வந்து நான் குரான் எடுத்து நான் சத்தியம் பண்றேன்,
வேல்முருகன் அண்ணனை இப்படியே திட்டினாரு.
இப்படியே திட்டினாரு.
ம்.
ஆமாவா இல்லையான்னு பேச சொல்லுங்க.
ம், ம். சிறப்பு. இப்படி பேசிட்டு தான் இப்ப வேல்முருகன் பக்கத்துல போய் இருந்துகிட்டு
என்னன்னா பொழப்புக்காக பொழப்புக்காக எப்படியாவது போனா அங்க ஏதாவது ஒரு உருட்டிக்கலாம் பிரட்டிக்கலாம்னு போயிருக்கிறது. அங்க இருக்கிறவங்களே உருட்ட முடியல பரட்ட முடியலன்னு உட்காந்துட்டு இருக்காங்க.
என்னண்ணே வரப்போற தேர்தல்ல தாவாக்காவிற்கு நாலு சீட்டு வாங்கி அதுல வந்து ரெண்டு சீட்டு நாம் தமிழர் கட்சியில இருந்து போன வெற்றி குமரனுக்கும் இவருக்கும் கொடுக்க போறாங்களாம், ஜெகதீச பாண்டியனுக்கும்.
ம். ம். ம்.
மீதி ரெண்டு சீட்டு வந்து வேல்முருகனுக்கும் ஏற்கனவே தாவாக்காவை சேர்ந்த பொறுப்பாளருக்கும் கொடுக்க போறாங்களாம்.
ஏன் வேல்முருகன் கட்சியில இவங்களை தவிர வேற ஆளே கிடையாத.
அதத்தானே நானும் கேக்குறேன்.
ம்.
இவ்வளவு நாளா அவர் ஒருத்தர் இருந்தாரு, இப்ப இவங்க எல்லாம் போயிருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கும் சேர்த்து சீட்டு கேட்க போறாராம்.
ம். இல்ல நாற்பது சீட்டு கேட்கட்டும். ஏன்னா நாற்பது பேர் தான் போயிருக்காங்க எண்ணி பார்த்தா.
சரி.
நாம் தமிழர் கட்சியில இருந்து வேல்முருகன் கட்சிக்கு போனது நாற்பது பேரு.
ம்.
நாற்பது பேருக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கட்டும் திமுக.
ம், ம், ம்.
அப்பதானே மத்தவங்க எல்லாம் வருவாங்க.
கரெக்ட், கரெக்ட். வாங்கி வைங்கப்பா.
வாங்கி வைங்க இப்ப வரோம்.
ரெண்டாவதுன்னு இன்னொரு விஷயம் சொல்றாரு. ஆஹ் சீமான் சொல்றாரு மேடையில பேசும்போது, சாதி பார்த்து போடும் ஓட்டு எனக்கு தீட்டு, அப்படி நீ ஓட்டு போட்டனா அந்த ஓட்டே எனக்கு தேவையில்லைன்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
ஆனா இவரு சாதி பார்த்து தான் வேட்பாளர்களை நிறுத்துறாரு அப்படிங்கிறாரு.
ம்.
இது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு, அது உங்களுக்கே நல்லா தெரியும்.
ம்.
எனக்கு அது முக்கியம் கிடையாது.
ம்.
நான் அதை வந்து பலமுறை என்னுடைய ஆமா மக்கள் பார்வைக்கே விட்டுருவோம்.
மக்கள் பார்வைக்கே விட்டுருவோம். ம்.
மக்கள் நீங்களே வந்து அண்ணன் எப்படிப்பட்ட வேட்பாளர்களை எந்த தொகுதியில நிறுத்துறாரு அப்படிங்கிறத நீங்களே பாத்துக்கோங்க.
ம்.
பல பொது தொகுதிகள்ல ஆதி தமிழருக்கு வாய்ப்பு கொடுத்த ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. ஆனா நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன், இவர் வந்து தன்னுடைய ஜாதியை சொல்லி கையில பூச்சி மருந்தோட சீட்டு கேட்டதா கேள்விப்பட்டேனே, உண்மையா?
ம். ஆமா, இப்ப நான் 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 இல்ல இல்ல நான் என்ன கேட்டேன், நீ வந்து சீமான் அண்ணன் பணம் வாங்கிட்டு வேட்பாளர் போட்டாருன்னு இல்ல, நான் அந்த கேள்விக்கு மறுபடியும் அதே கேள்விக்கு வரேன்.
என்ன விஷயத்துக்காகண்ணே? ஆமா. சரி.
பணம் வாங்கிட்டு வேட்பாளர் போட்டாருன்னு இல்ல, நீ வந்து யார்கிட்ட பணம் வாங்கிட்டு இங்க வந்து சீட்டு கேட்ட, இல்லைன்னா செத்து போயிடுவேன்னு யார்கிட்ட சொன்ன?
கரெக்ட்.
இப்ப டேலி ஆகுதா ரெண்டுமே?
ம். ஆமா, ஆமா. ம், ம்.
இப்ப நான் அங்க அங்க சொன்னதுக்கும் இப்ப சொன்னதுக்கும் டேலி ஆகுதா? இதே மாதிரி ஜெயந்தமணியன் முன்னாடி உட்கார்ந்தாருன்னா நான் சொன்ன அத்தனை குற்றச்சாட்டுக்கு அவரே விடை சொல்லிடுவார்.
கண்டிப்பா. ம், ம், ம்.
அங்க திமுக காரங்கிட்ட பணம் வாங்கியாச்சு, நான் தாங்க நிக்க போறேன், வேற யாரும் வேட்பாளர் கிடையாதுங்க, நீங்க உங்க இஷ்டத்துக்கு விளையாடுங்க, எனக்கு மட்டும் சைட்ல கவனிச்சிருங்கன்னு சொல்லி பேசிட்டு தான் இங்க வந்து சீட்டு வாங்கினது. அது காலப்போக்கில் தான் நமக்கு தெரிய வருது.
ம், ம். சரிண்ணே, நான் வந்து கட்சியில இருக்கிறேன். கட்சியில பணி செஞ்சிருக்கிறேன். எனக்கு ஒரு வாய்ப்பு குடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலா, எனக்கு வாய்ப்பு குடுக்கலன்னா நான் செத்துருவேன் பாருங்க அப்படின்னு சொல்லி எதுக்காக மிரட்டணும்?
அது என்னன்னா குறிப்பிட்டு அந்த தொகுதியில கேட்டது, அந்த தொகுதியில வேணும்.
ஓ! அந்த தொகுதியில வேணும்.
நான்
அந்த தொகுதியில நிக்கிற திமுக வேட்பாளருக்கு அதிக ஓட்டு வரணும்.
ஆமா,
ம், ம், ம். இதுக்காக நீ வந்து விஷ பாட்டில வச்சுட்டு கெஞ்சின.
இதுக்காக, ஆமா இதுக்காக போடப்பட்ட நாடகம் தான்.
ம், ம். பூச்சி மருந்து ஜெகதீச பாண்டியன்.
ஆனா இவர் இவர் பெருமையா, ஏய் அவனுக்கு கொடுங்கப்பா, அவனுக்கு கொடுத்துட்டா வந்து நான் பேசுறத விட எனக்கு வேற வேலை இல்லப்பா அப்படின்னு அண்ணன் சொன்னதா பீத்திட்டு அலையிறான்.
ம். அப்படியே சொன்னாரு. இல்லண்ணே எனக்கு
நான் என்ன கேட்கிறேன், இதே ஜெகதீச பாண்டியன் உண்மையும் நேர்மையுமா இருந்திருந்தா ரெண்டாயிரத்தி பதினாலுல எனக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்டிருக்கணும்ல,
கண்டிப்பா, கண்டிப்பா. நீ தான் ஆரம்பத்துல இருந்து இருக்கிறியேப்பா.
ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுங்கன்னு கேட்டிருக்கணும்ல.
ஆமா.
சரி கொடுக்க நம்ம ஓன் கட்சி நீ எடுத்து நின்னு இருக்கணும்ல,
ம், ம், ம். அண்ணா நான் இந்த தொகுதியில நிக்கிறேண்ணே, வாய்ப்பு குடுங்க அப்படின்னு கேட்டிருக்கணும்ல.
நின்னு இருக்கணும்ல. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு விட்டுட்டு இருபத்தி நாலுல வரேன்னா எதுக்கு வர?
இத்தனை ஆண்டுகள் கழிச்சு நீ எதுக்கு வர?
இவங்க என்னன்னா திட்டமிட்டு இருந்திருக்காங்க. சீமான் அண்ணனுடைய வளர்ச்சி இப்படி வளரும்னு தெரியாது யாருக்கு, யாருக்குமே தெரியாது.
ஆமா, ஆமா, ஆமா. எதிர்பார்க்கல.
சீமான ஆமா சீமானனுடைய இப்ப வன்னியரசு எல்லாம் சீமா திரும்ப பேசாத வன்னியரசு பேசுறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
வயித்தெரிச்சலு.
வயித்தெரிச்சல். நம்ம கூட சக தோழரா இருந்தவரு இப்ப இந்த புகழ் வெளிச்சத்துக்கு போயிட்டாரு, நம்ம இன்னும் செருப்பாவே இருக்கோம்,
தனிச்சு நின்னு ஒரு கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளரா இருந்து அந்த கட்சிக்கு அங்கீகாரத்தையும் வாங்கி கொடுத்துட்டாரு.
வாங்கி கொடுத்துட்டாரு.
நாம முப்பது வருஷமா யார் யார் கூடயோ கூட்டணி வச்சு நாலு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கி இப்பதான் அங்கீகாரம் பெற்ற கட்சியா வந்திருக்கிறோம்.
மண்டிட்டு மண்டிட்டு முட்டி தேஞ்சு போச்சு வன்னியரசுக்கெல்லாம்.
அதேதான், அதேதான். எந்த ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்காக நாங்க கட்சி நடத்துறோம்னு சொன்னாங்களோ அந்த ஆதி தொல்குடிகள் போராட்டம் நடத்தும் போது அதுக்கு எதிராவே இன்னைக்கு நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
சரிங்களா? இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து அடிமை சாசனம் எழுதுனதுக்கு இணையா இருக்குன்ற மாதிரி வன்னியரசோட ஸ்டேட்மெண்ட் நீங்க பார்த்தா தெரியும்.
ம்.
பணி நிரந்தரம்ன்றது அடிமை சாசனமா?
அண்ணே, அவங்க கேக்குற பணி நிரந்தரம்னா என்ன, இவரு புரிஞ்சு வச்சிருக்கிற பணி நிரந்தரம்னா என்ன அப்படிங்கிறதுக்கான வேறுபாடே தெரியலண்ணே.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், அவங்க பணி நிரந்தரம் கேட்கிறாங்க, இவங்க கான்செப்டுக்கே நம்ம வரோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நம்ம பேசிடுவோம்.
ஆ, ஆ, பேசுங்க.
என்னன்னா, இப்ப நான் வந்து தூய்மை பணியாளர் இருக்கேன், நான் வந்து மலத்தையும் நான் அள்ளுறேங்க.
ஆமா. சரிண்ணே.
அவங்க சொல்ற அடிப்படைக்கு நான் வரேன், மலத்தையும் நான் தாங்க அள்ளுறேன்.
சரி.
மலத்தை நான் அள்ளும் போது எனக்கு பணி நிரந்தரம் கேட்கிறேன்.
எனக்கு அரசு ஊழியர் ஊழியரா என்னை அங்கீகரிச்சு பணி நிரந்தரம் கொடுங்கன்னு நான் கேட்கிறேன். கேட்கும்போது இவர் வன்னியரசு என்ன சொல்றாரு, அது வந்து அடிமை சாசனம், எத்தனை நாளைக்கு நீ மழை அழுவ, சரிப்பா உங்க கூட்டணி ஆட்சி தானப்பா, ஒரு கையெழுத்துல ஏன்பா போயிட்டு தூத்துக்குடியில கார் கம்பெனி திறக்கிறீங்க, சிப்கார்டு திறக்கிறீங்க, ஃபாரின்லாம் போறீங்க, இப்ப மறுபடியும் அமெரிக்கா போக போறாரா ஸ்டாலின், இதெ இதெல்லாம் பண்றீங்கல்ல, ஒரு கையெழுத்துல மழை அள்ளுறதுக்கு மிஷின் கொண்டு வாங்க, நாங்க மிஷினை மிஷினை ஆப்ரேட் பண்றது ஆப்ரேட்டரா போயிடும், எங்களுக்கு பணி நிரந்தரம் தானே
ஆமா, ஆமா. சரியா சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே மனித கழிவை மனிதனே அள்ளும் இந்த தொழிலுக்கு தடை கொண்டு வந்துட்டாங்க. ஆனாலும் இந்தியாவிலேயே அதிகமான மலக்குழி மரணங்கள் நடைபெறுவது தமிழ்நாட்டுல தான்.
தமிழ்நாட்டுல. அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இதை இதை இந்த விஷயத்தை எப்படி பாக்குது?
ம்.
தொலைநோக்கு பார்வையில் நாங்க பாக்குறோன்றீங்களே, இதுதான் உங்க தொலைநோக்கு பார்வையா?
என்னென்னமோ டெவலப்மெண்ட்ட கொண்டு வந்துட்டோம்னு சொல்றீங்களே, இதுக்கு ஒரு மிஷினை கொண்டு வாங்க.
சார் இப்ப வன்னியரசு என்ன சொல்ல வர்றாருன்னா, பணி நிரந்தரம்னா இவங்களே அள்ளிட்டு இருப்பாங்க. நான் என்ன கேட்கிறேன், மிஷின் வந்துருச்சுப்பா, மிஷின் வந்த பிறகு நான் மிஷினை ஆப்ரேட் பண்ணிக்கிறேன், எனக்கு கத்து கொடு,
Correct, correct, correct. Machine operator இருந்தா போதும்.
ஆப்ரேட்டர் இருந்தா போதும்ல, நான் ஆப்ரேட் பண்ணிக்கிறேன், எனக்கு பணி.
ஆமா.
இப்ப என்னன்னா திமுகவை எப்படியெல்லாம் முட்டு கொடுத்து காப்பாற்ற முடியுமோ காப்பாத்துறது.
அதுவும் எந்த அளவுக்கு இறங்கி போயிட்டாங்கன்னா,
இன்னைக்கு வன்னியரசு இங்க பேசிட்டு இருக்காரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தொழிலாளர் அமைப்பு மதுரையில போராடிட்டு இருக்கு, கைது பண்ணிட்டாங்க, ஒரு அறிக்கை இல்லை இது வரைக்கும்.
ஆமா, கைது பண்ணிட்டாங்க.
அப்ப நீங்க திமுகவுடைய ஒரு தாழ்த்தப்பட்ட விங்கு
சரியா சொன்னீங்க. அப்படிதான் செயல்படுறாங்க இன்னைக்கு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில. நான்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒரு வருஷ காலம் வந்து எல்லாருக்கும் தெரியும், எங்க ஊர்ல இருக்க எல்லாருக்கும் தெரியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில நான் பயணிச்சிருக்கேன்.
ம், ம்.
ரெண்டாயிரத்தி பத்து ப பதினொன்று ஒரு வருட காலம். ஏன்னா நான் படிக்கும்போது அண்ணன் திருமாவளவனுடைய அடிக்கடி கூட்டங்கள் எங்க மாவட்டங்கள் நடக்கும், வட அம்பேத்கர் மாவட்டங்கள்ல அடிக்கடி கூட்டங்கள் நடக்கும், நாங்கள் போய் பார்ப்போம். பார்க்கும்போது இப்படி ஒரு மனுஷன் பேசுறானு போயிட்டு அந்த ஒரு வருஷத்துலயே நம்ம எப்படி ஆயிடுச்சுன்னா சீப்போன்ற ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த அந்த காலத்துல அப்படியே வந்தோம்.
ம்.
இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய போக்கு முழுக்க முழுக்க திமுகவுடைய இன்னொரு அங்கமா போயிடுச்சு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அழிஞ்சு போச்சு, முடிஞ்சு.
ம், ம், ம்.
இப்ப இதே போலதான் நாம் தமிழர் கட்சியை கையாளணும்னு நினைச்சான் ஜெயசபாண்டியன். ஜெயசபாண்டியன் என்னன்னா, நான் இங்க ஒரு துரைமுருகனாகவும், நான் இங்க ஒரு பொன்முடியாகவும், நான் இங்க வந்து அடுத்த கட்ட தலைவராக, டேய் இங்க இங்க வந்து ஒன்னும் வீடே கட்டல. சீமான் பலமுறை சொல்லியிருப்பாரு, நான் ஒன்னும் வீடே கட்டல, அதுக்குள்ள இந்த ரூம் என்னது இந்த ரூம் என்னது, முதல்ல ஒரு வீட்டை கட்டுறா,
சரியா சொன்னீங்க.
முதல்ல ஒரு வீட்டை கட்டு, வீட்டை கட்டுறது முதல்ல அடித்தளம் போடணும், அடித்தளம் போடணும், மண்ணள்ளி போடணும், மண்ணள்ளி போடுறதுக்கு பதிலாக நீ வந்து சவக்குழியில மண்ணள்ளி போடுற மாதிரி போட்டேன்னா எழுந்து வரோங்க.
ம்.
எழுந்து வரும்போது முதல் அடி என்ன ஆகுதுன்னு, கல்யாணத்துல ராஜீவ்காந்தி விஷயத்துல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒண்ணுமே பண்ணல, நாங்க ஒண்ணுமே பண்ணல, சீமான் இந்த மாதிரி பண்ணிட்டாரு, நாங்க ஒண்ணுமே பண்ணல, நாங்க அமைதியா இருந்தோம், நாங்க அவர் காலில் போய் விழுந்தோம், இவர் காலில் போய் விழுந்தோம்னாங்க. கடைசியில இவங்க வாயை திறந்து பேசும்போது தான் தெரியுது, டேய் இவ்வளவு பண்ணியிருக்கீங்களா.
<laughs>
இன்னைக்கு ஜெகதீசபாண்டியன் நான் எதுவுமே பண்ணல எதுவுமே பண்ணலன்றாருல. இன்னைக்கு ஜெகதீசபாண்டியன் எவ்வளவு வஞ்சகத்தன்மையா பேசுறாரு, எவ்வளவு விஷமத்தனமா பேசுறாரு, பேசும்போது தானே தெரியுது, டேய் இவ்வளவு வஞ்சத்தை மனசுல வச்சுட்டு தான் கூட இருந்திருக்கியா.
Correct, correct.
இன்னைக்கு மனசாட்சி தொட்டு சொல்றேங்க, சீமான் அண்ணன் வந்து சீமானுடைய நம்ம இருக்கோமோ இல்லையோ, அண்ணன் அண்ணன் இருக்கணும், இந்த அதிகாரம் அண்ணன் கைக்கு போய் சேரணும்ன்ற எண்ணத்துல நம்ம இருக்கோம். ஆனா இந்த ஜெகதீச பாண்டியன் வந்து அண்ணனோட இருந்திருந்தால் அண்ணனுடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படும்.
ஓ! ஓ! ஓ!
ஏன்னா இவன் இவனுடைய பேச்செல்லாம் அந்த மாதிரி இருக்கு.
ம், ம், ம்.